வயிற்றில் அடிக்கும் பால் விலை உயர்வை கண்டிக்கிறோம் ஏற்றாதே ஏற்றாதே மின் கட்டணத்தை ஏற்றாதை ஏற்றாதை ஏற்றாதே மின் கட்டணத்தை ஏற்றாதை அடிக்காதே அடிக்காதே ஏழையின் வயிற்றில் அடிக்காதே தெரிகிறது தெ இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை இப்போ நீங்க கொடுத்த கோரிக்கை மனுக்கள் எல்லாம் இந்த பெட்டியில போட்டு பெட்டியில போடப்பட்டிருக்கு உங்களுக்கு முன்னாடி இதை நான் தூட்டி அதுக்கு பிறகு சீல் வச்சு இதை நான் எடுத்துட்டு போயிட்டு போறேன் இத பத்தி நாம கொஞ்சம் விவரமா பேசிடுவோம் எடுத்துட்டு போனதுக்கு பிறகு இந்த பெட்டியை வந்து நம்ம ஆட்சி அமைஞ்சு அடுத்த நாள் இந்த சீலை உடைப்போம் பெட்டியின் கூட்ட தோம் இதுக்கு ஒரு தனி நிர்வாகம் அமைக்கப்படும் நிர்வாக ஒன்றிய வாரியாக நகர வாரியாக பேருந்து வாரியாக பிரிக்கப்பட்டு எந்தெந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ கொடுத்து நூறு நாட்கள்ல அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிட்டு இதை நான் பூட்டிட்டு சீல் பாத்தியா எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க எவ்வளவு பெரிய பாவம் கோழி மேல பரிதாபப்பட்டா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட முடியாது அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் அதுக்கு பிறகு அந்த போடியத்துக்கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்ட பேச போறேன் இதனுடைய மகத்துவத்தை பத்தி இந்த திட்டத்தை பத்தி நான் சொல்ல போறேன் ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது அவன் ஆசையை தூண்டணும் அதான் பேசிக்க என்பதையும் தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நான் உங்க முன்னால ஓட்டுகிறேன் பா அரன் டண்டா இவ்வளவு கெதிதமா புழுறாoida இன்னன்னமோ சொல்றாய் ஜி இவனை பத்தி தெரிளலன்னு வெச்சீங்க நானே கூட நம்பியிருக்கேன் ஓ இல்ல ஆமா இலவசங்களை வந்து மக்கள் விரும்பலை அவங்க முன் நாட்டினுடைய முன்னேற்றம் அவருடைய வருவாய் வந்து பெருகணும் வருவாய் வந்து அதிகமாகணும் அப்படிதான் எதிர்பார்த்து இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க ஆக எப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்போ எலக்ட்ரிசிட்டி இது பில்லை குறைக்கிறோம் பால் விலையை குறைக்கிறோம் விலைவாசியை குறைக்கிற முயற்சியில் ஈடுபட்டுருக்குறோம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறோம் ஆக அந்த முன்னேற்றத்தில் வருகிற போது அவங்கவுங்களே அவங்க சக்தியை உயர்த்தும் போது அந்த இலவசங்கள் தேவை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கருத்து இலவசங்கள் வேண்டாம் எங்களுக்கு முக்கியமாக அடிப்படை பிரச்சனைகள்